ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள்ல ஒரு புதிய வார்த்தையோடு, ஒரு நல்ல உற்சாகமான வார்த்தையோடு உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையில நீங்கள் இந்த வசனத்திற்கு கீழ்ப்படுவீர்களானால் நிச்சயமாகவே கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி மூணினுடைய வார்த்தையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர். உங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கிற ஒருவர் உண்டு, இயேசு கிறிஸ்து. உங்களுடைய நோய்களை எல்லாம் குணமாக்குறவர் உண்டு, அவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொண்டுவீர்களானால், அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படுவீங்களானால் உங்களுடைய எல்லா அக்கிரமங்களும் மன்னிக்கப்படும், உங்களுடைய எல்லா நோய்களும் குணமாக்கப்படும். அப்படிப்பட்ட அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இந்த காலை வேளையில நீங்கள் உங்கள் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவே, யோவானினுடைய புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்லுகிற பிரகாரமாக யாரெல்லாம் அந்த நாமத்தை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது என்று சொல்லி, அந்த ரட்சிப்பு இந்த காலை வேளையிலே எங்களுக்கு உண்டாக்கப்படட்டும், எங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மாறட்டும், எங்களுடைய நோய்கள் எல்லாம் குணமாக்கப்படட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.